தஞ்சை பெரிய கோவில் அருகே சாலை மறியலில் ஈடுபட்ட பெண் ஆட்டோ ஓட்டுநரால் பரபரப்பு ஏற்பட்டது. பெரிய கோவில் முன்பு உள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் பெண் ஆட்டோ ஓட்டுநரான ஜோதி நின்று கொண்டிருந்தார். அவருக்கும் சக பெண் ஆட்டோ ஓட்டுநர்களான சீதா, சுபத்ரா ஆகியோருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதில் ஜோதியை சீதாவும் சுபத்ராவும் சேர்ந்து நடு ரோட்டில் வைத்து தாக்கினர். இதனையடுத்து நியாயம் கேட்டு பெண் ஆட்டோ ஓட்டுநர் ஜோதி சாலை மறியலில் ஈடுபட்டார்.
ஏய் ஏய் பழனி, ஏய் இல்லையா, ஏன் ஆட்டோ வந்துடா? ஏன் ஆட்டோ ஏன் ஆட்டோ வந்துடா? ஆட்டோ ஏன் வந்துடாண்ணா? ஆ ஏ ஏடா வண்டி ஆடு தாண்டி மூணு பேர் தாண்டி பொம்பளை இடத்துல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.